துலா ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் பொன்னான வாரமாக அமையப் போகின்றது. இந்த வாரம் மட்டும் இல்லை, இப்போ இருக்கக்கூடிய காலத்தையே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். உதாரணமாக இந்த ஆடி மாதம்னு சொல்லும்போது இந்த ஆடி மாதம் முழுக்கவே உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதமும் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குருவுடைய கதி ஆண்டு கொள்ள சாதகமாக இருக்குது. சனி அனுகூலமாக இருக்கார். ராகு கேத்துக்களும் கூட உங்களுக்கு வந்து பாதகமான நிலையில் இல்லை. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு கூடி வந்து இருக்கிற மாதிரி ஒரு சமயம் இது. இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். யாருக்கெல்லாம் இது பொருந்தும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ தான் வந்து புதுசாக ஒரு வேலையில் சேரணும், இப்போ தான் வந்து படிக்கிறதுக்கு நான் சேர்ந்துருக்கேன், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இதெல்லாம் முழுக்க பயன்படுத்திக்கிட்டு நல்ல பலனை அடையணும். இந்த வாரத்தில் சந்திரனுடைய கதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தொடங்கி ஐந்து ஆறு ஏழு மூணு இடத்துலையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக எட்டாம் இடத்திற்கு வந்தாலும் கூட சந்திரன் அஷ்டமத்தில் உச்ச பலன் தான் அடைகிறார். அதனால் பெரிய அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, செவ்வாய் அவர் வந்து உங்கள் லக்னத்திற்கு குடும்ப கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதி, ராசிக்கு குடும்ப கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போது உங்களுடைய மொத்த நேரத்தையும் உங்களுடைய பொருளையும் உழைப்பையும் குடும்பத்திற்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆனவங்க திருமணமான வாழ்க்கை துணைக்கு தான் வந்து நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் மனதளவில் ஏற்றுக்கொள்ளணும். அதை வந்து பிடிக்காம இல்லை வந்து சொல்லி காட்டிட்டு அதை செய்யாமல் விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே உங்களுடைய குடும்பத்திற்காக அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக அப்படின்றத நினச்சிட்டீங்கன்னு சொன்னால் இந்த காலம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும்.